அது வெயில் காலம், ரொம்பவே வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அத்தையான சாரதா ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி ரொம்ப அலசி போயிருந்தாங்க. வீட்ல உக்காந்துகிட்டு, அம்மா Anamika, ரொம்ப தாகமா இருக்கு, சீக்கிரமா கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து குடுமா. அப்போ Anamika அங்க வந்து தண்ணிய கொடுத்தா. அவங்க தண்ணிய குடிச்சிட்டு, Anamika, என்னம்மா நம்ம வீட்ல இவ்ளோ சில்லுன்னு இருக்கு, எதுக்குன்னு தெரியலையே. ஒரு தடவை செவுர தொட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு அதிசயம் நடக்க போகுது. அப்போ சாரதா என்னன்னு தெரியாம செவுர தொட்டு பார்த்தாங்க. உடனே அந்த செவுரு பில்லா மாறி போச்சு. சாரதம்மா பயந்து போய், என்ன இதெல்லாம், இது நம்ம வீடா? இத பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அந்த வார்த்தையை கேட்ட Anamika வுக்கு ஜோரா சிரிப்பு வந்துச்சு. அத்தை, நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை, இது நம்ம வீடுதான், இது ஒரு பெரிய ரகசியம். அப்போ சாரதா என்ன அந்த ரகசியம் அப்படின்னு கேட்டப்போ Anamika காதுல அத்தைகிட்ட சொன்னா. அதை கேட்டு சாரதம்மா சந்தோஷப்பட்டாங்க. உடனே ரமேஷ் அங்க வந்து, அம்மா எப்ப வந்தீங்க? உங்க கூட அப்பா வரலையா? வழியில தெரிஞ்சவங்க கிடைச்சாங்களாம், பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி உனக்கு தெரியாதா? சரி, விஷயம் தெரிஞ்சதா? இப்பதான் Anamika எல்லாம் சொன்னா. சரி, நல்லாதான் இருக்கு, வீட்ல அதிசயம் நடந்ததுன்னு சொன்னா. இப்படி அவங்க அந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க சுவாமிஜி வந்தாரு. சாரதம்மா அந்த சுவாமிஜிய பார்த்து, Anamika, நீ சொன்ன சுவாமிஜி இவர்தானா? இவர் யாருன்னு எனக்கு தெரியல அத்த. நானு குருசுவாமி அனுப்பி வச்ச சுவாமிஜி. அவரு உங்க வீட்டுக்கு வந்தப்போ மந்திர புல்ல கொடுத்தாராமே, அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அவங்க அந்த சுவாமிஜிய பார்த்து ஆச்சரியப்பட்டு, நீங்க என்ன அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு எதுவுமே புரியல, மன்னிச்சிடுங்க, நான் அந்த புல்ல கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, சுவாமிஜி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லல, இந்த மாதிரி சிஷ்யன் இருக்காருன்னு சொல்லல. உங்களை எப்படி நம்பி பில்ல குடுக்கறது? சுவாமிஜி ஏதோ சொல்ல போகும்போது ரமேஷ் அவனோட தாடிய புடுங்கிட்டான். அவனை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு, டே ரங்கையா, நீயாடா? எதுக்குடா இந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்த? உண்மை சொல்லு, இல்லனா உன் கைய கால வெட்டிடுவேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் ரொம்பவே பயந்துட்டான். ஆ, ஒண்ணு இல்லப்பா, முந்தா நேத்து உங்க வீட்டுக்கு சுவாமிஜி வந்து போனதுக்கு அப்புறம் உங்க வீடு செவுரு ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அதுக்குள்ள பில்லு இருக்குன்னு, அது மந்திர பில்லு, அதுக்குள்ள இருந்து சில்லுன்னு காத்து மட்டும் இல்லாம தங்க காசு வரும்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கவலையோட, தங்க காசு வருதா அப்படின்னு உனக்கு யாரு சொன்னா? யாரோ எதுக்காக சொல்லணும், நானே என் கண்ணால பார்த்தேன். வெயிலு செவுருக்கு பட்ட உடனே அந்த செவுருல இருக்கிற பில்லுக்குள்ள இருந்து தங்கம் வருது. இப்படி தங்கமா மாறுறதுனாலதான் உங்க வீடு சில்லுன்னு இருக்கு. சாயங்காலம் அந்த தங்கம் மொத்தம் காசா மாறி கீழே விழுந்துடும். அப்படி கீழே விழுந்த காசை நான் கொஞ்சம் கொண்டு போனேன். என்னது, காசை நீ கொண்டு போனியா? மரியாதைக்கு அந்த காசை திருப்பி கொண்டு வா. ஆ, இப்பதான் எனக்கு புரியுது.
அந்த பில்லை கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சா அந்த பில்லுல இருந்து காசு வரும் அப்படின்னு தானே வேஷம் போட்டுக்கிட்டு பில்லை கேட்க வந்தேன். ரங்கையா அதுக்கு ஆமா அப்படின்னு பதில சொன்னான். என்னங்க, அவங்கிட்ட அதிகமா பேசாதீங்க, முதல்ல அந்த தங்க காசை திருப்பி கொண்டு வர சொல்லுங்க. Anamika, நீ கொஞ்சம் சும்மாரு. ரங்கையா, நீ எங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம். ஏன்னா உன்னால தானே இந்த சில்லுன்னு இருக்கிற பில்லுல இருந்து காசு வரும் அப்படின்னு எங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. ரங்கையா சரின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. இப்படி அந்த நாள் அன்னைக்கு சாயங்காலம் அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு சாயங்கால நேரத்துல வெளியே வந்து பார்த்தப்போ அங்க தங்க காசுங்க விழுந்திருந்தது. உடனே அந்த தங்க காசை பெருக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika, ஏங்க இப்பதான் நம்ம கிட்ட பணம் அதிகமா இருக்குல்ல, இந்த வீட ஏதாவது செஞ்சுட்டு நம்ம புதுசா ஒரு பெரிய வீட கட்டிக்கலாங்க. எனக்கும் அந்த யோசனை இருக்கு, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம். இப்படி அதே விஷயத்த பத்தி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு சாரதா அம்மா கிட்ட சொன்னாங்க. அதை கேட்ட சாரதா, இந்த செவுரு மந்திர செவுரு, இந்த செவுரு நீங்க இடிச்சிட்டா இதுக்குள்ள இருக்கிற சக்தியெல்லாம் போயிடும், சும்மா புரியாம எதேதோ செய்யாதீங்க. இப்படி மாமியார் மருமகளுக்கும் இந்த விஷயத்துல சண்டை நடந்தது. அத்தையோட பேச்ச Anamika சுத்தமா கேட்க மாட்டா. மந்திர செவுரு எங்கேயுமே போகாது, வேணும்னா அந்த மந்திர செவரை அப்படியே விட்டுட்டு மேல ஒரு செவுத்த கட்டிக்கலாம். இப்படி Anamika ஐடியா கொடுத்த உடனே சாரதாவும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. Anamika கேட்ட மாதிரியே ஒரு பெரிய வீட்டை கட்டினாங்க. அந்த மந்திர செவரை கொண்டு வந்து வீட்டு மேல வச்சாங்க. இப்படி வீட்டு கிரகப்பிரவேசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை வந்து பார்த்தப்போ அது அதோட பவரை இழந்துருச்சு. அந்த செவருக்கு இருக்கிற மந்திர சக்தி எல்லாம் போயிடுச்சு, சாதாரணமான செவரா மாறிடுச்சு. அத பார்த்த சாரதம்மா, நான் சொன்னேனே, என் பேச்ச கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு? இந்த செவுரு அதோட சக்தியை இழந்துருச்சு. இப்ப பாத்தீங்களா, இது சாதாரணமான செவுரா மாறி இருக்கு. இத கொண்டு போய் ஆத்துல போடுங்க அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாங்க. அப்போ Anamika அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, ஐயையோ அத்தை, உங்க பேச்ச மீறி நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. இப்பதான் எங்களுக்கு புத்தி வந்துச்சு, மறுபடியும் அந்த சுவாமிஜி எப்ப வராரோ என்னவோ அப்படின்னு அழுந்துகிட்டு இருந்தா. சரி Anamika, நடந்தது நடந்து போச்சு. இப்போ இத கொண்டு போய் ஏதோ ஆத்தங்கரையிலயோ நதியிலயோ போட்டுட்டு வரலாம், வா போலாம். மறுநாள் மூணு பேரும் அந்த செவுரை கொண்டு வந்து தண்ணியில போட்டுட்டாங்க. போட்ட உடனே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த செவுரு பில்லா மாறி அதுல இருந்து நிறைய தங்க காசுங்க வந்து அது தண்ணியிலேயே முழுகிருச்சு. அத பார்த்து அவங்க கவலைப்பட்டாங்க. அத்தை, உங்க பேச்ச கேட்டு நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்ப அந்த புல் செவுரு தங்கத்தோட தண்ணிலேயே முழுகி போயிடுச்சு.
உங்களை நம்புனதுக்கு எங்களுக்கு தகுந்த தண்டனை கிடைச்சது அப்படின்னு மாமியார் கூட சண்டை போட்டா. இதுக்கு முதல்ல காரணம் நீதானே, நீதானே பணத்துக்கு ஆசைப்பட்டு புது வீடு வேணும்னு கேட்ட, உன்னாலதான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு மறுபடியும் அத்தை மருமக சண்டை போட்டாங்க. ரமேஷ் அவங்க நடுவுல மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல அவங்களுக்கு வரம் கொடுத்த அதே சுவாமிஜி அந்த ஆத்துல குளிச்சுட்டு வெளியே வந்தாரு. Anamika ரொம்ப அவசர அவசரமா அந்த சுவாமிஜி கிட்ட போனா. சுவாமிஜி, நீங்க தான் எங்களுக்கு அருள் புரியணும். நீங்க கொடுத்த செவரு இன்னைக்கு தண்ணில முழுங்கிருச்சு அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டா. சுவாமிஜி அந்த பேச்ச கேட்டு அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு, <laughs> இங்க பாரு Anamika, எதுவுமே சாஸ்வதம் இல்ல, எல்லாமே கொஞ்ச நாள் தான் இருக்கும், எல்லாமே ஆயுசு முழுக்க இருக்காது. உனக்கு கிடைச்ச வரம் உனக்கு நல்லது செஞ்சு மறைஞ்சு போயிடுச்சு. அது அப்படி நடக்கணும்னு இருந்ததுனாலதான் அப்படியே நடந்தது. அத யாராலையுமே மாத்த முடியாது. இனிமே நடந்ததை விட்டுட்டு இனிமே என்ன நடக்கணும்னு யோசிங்க, நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்ல வந்ததை சொல்லி சுவாமிஜி கிளம்பிட்டாரு. சுவாமிஜி இப்படி பேசினது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த காலத்துல நல்லது செஞ்சா யாருக்குமே பிடிக்காத Anamika. சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த மந்திர புல் செவரை விட்டு இப்ப நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல என்ன பண்ணலான்னு பாரு. நீங்க என்ன வேணான்னா செஞ்சுக்குங்க அத்தை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படின்னு அங்கிருந்து Anamika கோவத்துல கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் பிரசாத் அவங்க அம்மாவான சாரதம்மா ரெண்டு பேரும் முடிவெடுத்து ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு. அதுக்குள்ள பிரசாத் வந்தாரு. பிரசாத்துக்கு இவங்க என்ன வியாபாரம் செய்யறாங்கன்னு சொன்னாங்க. இப்படி அவங்க எல்லாரும் முடிவெடுத்து ஒரு ஜூஸ் ஷாப்ப போட்டாங்க. அது வெயில் காலம், அதனால ஜூஸ் பாதாம் அப்படின்னு போட்டாங்க. இன்னொருத்தர் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் அப்படிங்கிற கடையை போட்டாரு. இன்னொருத்தர் வாட்டர் மெலான் வியாபாரம் அப்படின்னு அந்த வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. Anamika அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு யோசிக்கிறத விட்டுட்டு நடந்த விஷயத்த பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவங்க வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதே விஷயத்த பத்தி Anamika கிட்ட கூட சொன்னாங்க. Anamika அந்த வார்த்தை கேட்டு சந்தோஷப்பட்டா. நான் ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கேன், சுவாமிஜி சொன்னது உண்மை. நீங்க நடந்த விஷயத்த பத்தி மறந்து முன்னாடி போனீங்க. ஆனா நான் நடந்த விஷயத்த பத்தி யோசிச்சு யோசிச்சு வியாபாரமே செய்யவே இல்ல. நீங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சதுனாலதான் இன்னைக்கு பணத்தை சம்பாதிக்கிறீங்க. எது என்னவா இருந்தாலும் எனக்கு இப்போ புத்தி வந்துச்சு. அத்தை, மாமா, உங்க வியாபாரத்துல நான் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு நல்ல பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல சுவாமிஜி அவங்கள பார்த்து, நீங்க உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால உங்ககிட்ட இருந்து வாங்கின வரத்தை மறுபடியும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கிறேன், என்ன சொல்றீங்க?
சுவாமிஜி, நீங்க மட்டும் இப்போ அந்த வரத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க சோம்பேறியா எந்த வேலையும் செய்யாம மாறிடுவோம். ஆனா இப்ப நாங்க கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பதான் நாங்க சந்தோஷமா இருக்கோம். இந்த வரத்தை வேற உங்களுக்கு கொடுத்து அவங்கள கஷ்டப்படாம இருக்க சொல்லுங்க. சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே நல்லது அம்மா அப்படின்னு அவளை ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
Anamika குடும்பத்துல அனாமிகாவோட கொழுந்தனார் ஷேகருக்கு கல்யாணமாச்சு. அவனி அப்படிங்கிற பொண்ணு வீட்டுக்கு புதுசா உள்ள வந்தா. வீட்ல காலடி எடுத்து வச்ச மொத நாள் Anamika, இங்க பாருமா அவனி, இந்த வீட்ல உள்ளவங்கள பத்தி உன்கிட்ட முக்கியமா ஒன்னு சொல்லணும். அவனி அது என்னது சொல்லுங்கன்னு அவ கூட பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாரதா, எங்கம்மா இருக்க அவனி, ஒரு வேலை இருக்கு வான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு அவனி கிட்ட சொல்லணும்னு நினைச்ச விஷயத்த அனாமிகாவால சொல்ல முடியல. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில கிச்சன்ல Anamika சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவனி அவளோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருந்தா. அப்போ கிச்சன்ல சமைக்கிற சாப்பாடோட வாசனை அவளுக்கு வந்தது எழுந்திருச்சுட்டா. அடாடா, கிச்சன்ல இருந்து நல்ல வாசனை வருது. Anamika அக்கா தான் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் தனியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் போவோம், ஏதாவது உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு கிச்சனை நோக்கி வந்துகிட்டு இருந்தா. ஆனா கிச்சன்ல மாமியார் சாரதா, மாமனார் பிரசாத், Anamika புருஷன் ரமேஷ், அவங்க மூணு குழந்தைங்க நவ்யா, பவ்யா, ஹரிஷ், அவனி புருஷன் சேகர் எல்லாரும் கிச்சன்ல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத பார்த்ததும் அவளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. மனசுக்குள்ளேயே, இவங்க என்ன கிச்சன்ல உட்காந்து சாப்பிடுறாங்க, டைனிங் டேபிள் அங்க இருக்குல்ல, அங்க உட்காந்து சாப்பிடலாமே அப்படின்னு நினைச்சா. அவனி வந்த விஷயத்த யாருமே கண்டுக்க கூட இல்ல. Anamika அவளை கவனிச்சு, அவனி நீ எதுக்காக இங்க வந்திருக்கன்னு தெரியும். உனக்கு இங்க எந்த வேலையும் இல்லம்மா. நீ போய் முகம் கழுவிட்டு வா, நான் தோசை ஊத்தி தரேன். வேண்டாங்க்கா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரி அவனி அப்படின்னு சொன்னா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களோட ரூமுக்கு எழுந்திருச்சு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika ரெண்டு தோசைய ஊத்தி டைனிங் டேபிளுக்கு வந்தா. அவனி கூட அந்த இடத்துக்கு வந்தா. ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அவனி தோசை சாப்பிட்டுட்டு தோசையும் சட்னியும் ரொம்ப நல்லா இருக்குன்னு அவளை பாராட்டினா. ரொம்ப thanks அவனி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னதுக்கா சொல்லு, பரவாயில்ல அப்படின்னு Anamika ஏதோ சொல்ல வர அதுக்குள்ள சாரதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. ஏம்மா Anamika, முறுக்கு டப்பாவை எங்கம்மா வச்ச? உன் புருஷனும் மாமனாரும் கேக்குறாங்க. உங்க ரூம்ல தான் வச்சிருக்கேன் அத்த. கிச்சன்ல எறும்புங்க வருதுன்னு எறும்பு சாக் பீஸ் போட்டு உங்க ரூம்ல வச்சேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா அதை போய் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிடும்போது பக்கத்துல இருந்த எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அவங்களும் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனிக்கு இது எல்லாம் ரொம்ப புதுமையா இருந்துச்சு.
என்னக்கா இது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சாப்பிட்டாங்க, மறுபடியும் இதை சாப்பிடுறாங்க. எனக்கு ஒன்னும் புரியலக்கா. உன்னை நான் புத்திசாலி பொண்ணுன்னு நினைச்சேன், அதெல்லாம் இல்ல. வந்த ஒரே நாள்ல எல்லாம் புரிஞ்சிருமா உனக்கு? அதெல்லாம் புரியாது. பாவம். சரி சரி, நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னதும் அவனி ரெண்டு காதையும் ஷார்ப்பா வச்சு கேட்டா. இங்க பாரு அவனி, நம்ம ஃபேமிலியே ஒரு தீனி பண்டார ஃபேமிலி. அவங்க எப்பவும் சாப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. காலையில எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இவங்களுக்கு சமைச்சு கொட்ட முடியாம என் உயிரே போகுது. இப்ப நீ எனக்கு உதவி செய்யணும்னு வந்த இல்லையா? தப்பி தவறி கூட உனக்கு நல்லா சமைக்க வரும்னு காமிச்சிடாதம்மா. அப்படி நடந்துருச்சுன்னா நீ அவ்ளோதான். அத கேட்ட உடனேயே அவனி பயந்தே போயிட்டா. அக்கா, எனக்கு சமைக்க வரும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அத்தை என்ன மருமகளா ஒத்துக்கிட்டாங்களே. இப்ப இப்படி சொல்லி பயமுறுத்துறீங்க. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ புதுசுங்கறதால இப்ப கொஞ்சம் வினோதமா தான் இருக்கும். ஆனா போக போக எல்லாம் சரியாயிடும். நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நானும் இப்படிதான் பழகிக்கிட்டேன். நீயும் அப்படிதான். அக்கா, இவங்க காலையில இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. இல்லன்னு வச்சுக்கோங்க, பசியில என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருவாங்க. அத கேட்டதும் Anamika கலகலன்னு சிரிச்சுட்டு, சரி சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள மாமியார் தன்னோட வீட்ல இருந்து வெளியில டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்த Anamika கிட்ட, அம்மா Anamika, ஜூஸ ரெடி பண்ணிட்டியா? பண்ணேனா எல்லாருக்கும் கொஞ்சம் ஜூஸ குடுமான்னு சொன்னாங்க. அத்த, என்ன ஜூஸ் கேக்குறீங்க? இப்ப நீங்க டீ தானே குடிப்பீங்க? ஐயோ, என் ஞாபக மறதிய பாத்தியா? சரிம்மா, டீ குடுத்ததுக்கு அப்புறம் ஜூஸ கொண்டு வந்து தா. சரி, அவனி சாப்பிடுறாளா இல்லையா கேக்க மறந்தே போயிட்டேன் பாத்தியா? ஆ, ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அத்த. மாமியார் சரி சாப்பிட்டு கொண்டு வாமான்னு சொன்னாங்க. அவனி இது எல்லாத்தையும் முழிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருந்தா. ஐயோ அவனி, ஏன் இப்படி முழிச்சிட்டு இருக்க? உன்கிட்ட ஒன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்ன சொல்ல வந்த? ஆ, காலையில எல்லாரும் எழுந்து வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போயிட்டு வந்த கையோட காலையில டிஃபனை கேட்பாங்க. சிலர் பூரி, சிலர் இட்லி, சிலர் சப்பாத்தி, தோசை, இதுல ஏதாவது ஒண்ணு. எல்லாரும் இத சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கேப் விடுவாங்க. அதுக்கப்புறமா வீட்ல இருக்க ஸ்வீட்ஸோ சேவரிஸோ எதையாவது சாப்பிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கேப் விடுவாங்க. எல்லாரும் டீ குடிப்பாங்க. அதுக்கப்புறமா அரை மணி நேரம் கேப் விடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜூஸ் குடிப்பாங்க. அப்படி இப்படிங்கறதுக்குள்ள மதியானம் பன்னெண்டு ஆயிடும். அப்ப அவங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நான் சமைக்கணும். ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட வந்து உட்கார்ந்துருவாங்க. ரெண்டு மணிக்கு தூங்க போயிடுவாங்க. மறுபடியும் மூணு மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் டீ குடிப்பாங்க. நாலு மணிக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. மறுபடியும் அஞ்சு மணிக்கு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு டீ குடிப்பாங்க. வாக்கிங் போயிட்டு திரும்ப வந்து பஜ்ஜி சாப்பிடுவாங்க. மறுபடியும் ராத்திரி எல்லாரும் சப்பாத்தி கேட்பாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு மறுபடியும் பத்து மணிக்கு பாலை குடிப்பாங்க.
இத கேக்கும் போதே அவனிக்கு தலையே சுத்தி போயிடுச்சு. ஐயையோ, இது எல்லாத்தையும் செய்ய உங்களுக்கு எங்க இருந்துக்கா சக்தி கிடைக்குது? ஒருவேளை நீங்களும் அவங்கள மாதிரியே சாப்பிடுவீங்களா? நான் அவ்வளோ பெரிய தீனி பண்டாரம் இல்லம்மா, வாழறதுக்கு தான் சாப்பிடுறேன், சாப்பிடுறதுக்காக ஒன்னும் வாழல. ஐயையோ, இந்த ஃபேமிலில வந்தா மாட்டுன. போனா போகட்டும், இந்த துக்க நேரத்துலயும் சந்தோஷமான விஷயம் என்னன்னா நீங்க எனக்கு துணையா இருக்கீங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அந்த இடத்த விட்டு போயிட்டா. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் நிஜமாவே Anamika சொன்ன மாதிரி சாரதா எழுந்திருச்சு போய் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு மதிய சாப்பாடு லிஸ்ட் கொடுத்தாங்க. அவனிக்கிட்ட சாரதா, இதெல்லாம் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, புது மருமக கைப்பக்குவம் எல்லாருக்கும் தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்றேன், புரியுது இல்லையாம்மா? ஆமாக்கா, நல்ல ஞாபகம் இருக்கு. அவனி, உனக்கு என்னம்மா பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்ன போய் அக்காங்கிற? மன்னிச்சிருங்க அத்தை, அத்தைன்றதுக்கு பதில் அக்கான்னுட்டேன். ஆனா பாக்க நீங்க எனக்கு அக்கா மாதிரி தான் இருக்கீங்க. கல்யாணத்துல கூட எல்லாரும் சொன்னாங்க. சாரதா வெக்கப்பட்டுக்கிட்டு சைலண்டா அங்க இருந்து போனாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே, நீ என்னதான் சோப்பு போட்டாலும் சாப்பாடு விஷயத்துல அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, உன்னை இதுல இருந்து தப்பிக்க விடவே மாட்டாங்க, சமைக்க வச்சே தீருவாங்க, நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவனி ரொம்ப கஷ்டப்பட்டு தலைகீழ நின்னு சமைச்சு வச்சா. எல்லாரும் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ரெண்டு மருமகள்களும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஐயையோ, ஒரு நாளைக்கே இவங்க யாருக்கும் என்னால சமைக்க முடியலையே, நீ எப்படிதான் இந்த குடும்பத்தை நடத்துறியோ எனக்கு ஒன்னும் புரியலக்கா. இப்பேற்பட்ட குடும்பத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. கல்யாணம் ஆன புதுசுல நானும் இப்படிதான் நினைச்சேன், அப்புறம் பழகிடுச்சு. எனக்கு ஒரு டவுட்டுக்கா, இவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல, இவங்களுக்கு எங்க இருந்து பணம் கிடைக்குது? அத்தை சொன்ன மாதிரி உனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருச்சு. என்னக்கா நீயும் இப்படியே சொல்ற? வேற என்ன சொல்றது, உன் புருஷன் என் புருஷன் ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர்ல கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. இதை விட பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாத்துட்டு இருக்காங்க. மாமாவுக்கு சில பிசினஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது கோடை விடுமுறை காலங்கிறதால ஆனுவல் லீவ்ல பசங்களும் வீட்லயே இருக்காங்க. ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேலை குறையும். என்னக்கா இது, ஏதோ பேய் குடும்பத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி தோணுது எனக்கு. உண்மையிலேயே பைத்தியம் ஆயிடுவேன் போல இருக்கு. இல்லன்னா இல்லன்னா இவங்கள மாதிரியே தீனி பண்டாரம் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்ப உனக்கு மட்டும் தரமாட்டாங்க. உன்னை சமைக்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. என் கையில வீட்டு வேலை வாங்குவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம சாப்பிடணுங்கும் போது நம்ம ரெண்டு பேருக்கும் பசியே காணாம போயிடும். அத கேட்டதும் அவனி உண்மைதான்னு நினைச்சான். ரெண்டு மருமகள்களும் சேர்ந்துகிட்டு அந்த வீட்ல உள்ள எல்லாருக்கும் சமைச்சு போட்டே களைச்சு போயிட்டாங்க. பாவம், புதுசா வந்த மருமகளுக்கும் வேற வழி இல்லாம Anamika மாதிரியே காலத்தை கழிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன கவலை என்ன கஷ்டம் வந்தாலும் பொருளாதாரமே அழிஞ்சு போனாலும் அந்த குடும்பம் மட்டும் அசராம சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் போனதும் அவனிக்கும் இது எல்லாம் பழக்கமாயிடுச்சு. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்களோடவே ஐக்கியமாயிட்டான்.